அண்ணன் விஜய் வந்து அரசியலுக்கு வர்றாங்க. வரும்பொழுது வந்து அவரை வந்து நம்ம வந்து வரவேற்றோம் தான். ஆனால் அவர் மாநாடு போடுற அன்னைக்கு தான் தெரியுது ஏமாந்துட்டோம். அதில் அவர் பேசினது, அதுலேருந்து வந்த இந்த இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கான தேவைக்கான எந்த இதுவுமே முகாந்திரமே இல்லை. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு மேலே நம்ம நாட்டை இழந்து பச்சனை பாலச்சந்திரனை வரைக்கும் சாவு கொடுத்து, தலைவரை சாவு கொடுத்து அப்படின்னு ஒரு பெரிய இழப்பு, ஒரு நாடே உருவாகி ஒரு நாட்டே இழந்துட்டோம். அப்போ அதிகாரத்தை அடையிறதுக்கு தானே நம்ம இந்த இது பண்ணுறோம். இப்போ அறியாமையில் ஒருத்தர் வந்து நின்னாக்கா நீங்கள் எப்படி, நீங்கள் இப்போ அண்ணனாவே இருங்க, தம்பியா இருங்க, அம்மாவா இருங்க, அப்பாவா இருங்க, உங்களை நாங்கள் எதிர்த்து தானே ஆகணும். இப்போ அன்னைக்கு வந்து அவர் வந்து இதில் மேடையில் பேசுகிறாரு மதுரையில். அப்போ ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு விஜய், மேற்கு விஜய் அப்படின்னா எல்லாத்தையும் எழுதியிருக்கு.
ம்.
இந்த இடத்துல சத்தமிட்டு பேசணும்னு வரைக்கும் எழுதியிருக்கு. எத்தனை காணொலிகள் வந்தது. அந்த தம்பிகள்கிட்ட வந்து எல்லார்ட்டும் போய் உங்கள் கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டால் டிவிகே டிவிகே, தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணு, அதில் தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, யாராச்சும் பதில் சொல்கிறாங்களா? சரி, இவ்வளோ பெரிய மாநாடு போட்டு இவ்வளோ செலவு பண்ணி தீர்மானங்கள், இந்த மாநாட்டு தீர்மானங்கள் என்ன? அந்த மதுரையில் என்ன பிரச்சனை, அந்த மதுரையில் என்ன பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்கு, நாங்கள் வந்தால் என்ன செய்வோம், இதில் இந்த இந்த விஷயங்கள் செய்யணும், எதுவுமே இல்லையே.
பலரும் வந்து நடிகர்களை நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு வேட்பாளராகவோ இல்லை ஒரு பெரிய பொறுப்புலையோ கொடுக்குறாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்குது.
ம்
அந்த விமர்சனம் உங்கள் மீதோ இருக்கிறதோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கும் இருக்குது.
ஆ
அதை நீங்கள் தெளிவுபடுத்துங்க, நல்லாயிருக்கும். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நடிகரும் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளரும் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளருமான Thirumurugan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி, நலமாக இருக்கு, நலமாக இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கு சார். சார் உங்களை நாங்கள் நடிகராக பார்த்துருக்கோம், வில்லனாக பார்த்துருக்கோம். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், அதே போல் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர், எப்படி சார் இது?
நான் உண்மையாக சொல்லணுன்னாக்கா நம்ம வந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து நான் வந்து தமிழ் தேசியத்தோட செயல்பாட்டாளர் தான்.
ஓகே ஓகே.
நான் கல்லூரி காலம் படிக்கும்போது அப்போயே விடுதலை புலிகள் மீது தடையை நீக்குன்னு போராட்டம் பண்ண ஒரு ஆள்.
ம்
அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது எட்டு காலகட்டங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது காலகட்டங்களில் இந்த இறுதி யுத்த காலகட்டத்தில் குடியரசு தினத்துக்கு கருப்பு கொடியெல்லாம் ஏற்றி அப்படி ஒரு போராடி, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் டெல்லியில் போய் இலங்கை தூதரகத்தையே வந்து முற்றுகையிட்டு ராஜபக்ச கொடும்பாவி எரித்து, அப்புறம் அங்கே வந்து ஒரு சிங்களவனை க கல்லால் அடித்த ஒரு ஒரே ஒரு தமிழனா நான் தான்.
ம் ம் ம்
அப்படி ஒரு போராட்டக்காரன் தான். அது எல்லாருக்கும் தெரியும், தமிழ் தேசியவாதிகள் எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அப்புறம் அந்த ஏழு பேர் விடுதலைக்கு வந்து அப்போ நீதிமன்ற தீர்ப்புக்காக எல்லாம் காத்திருக்கும் போது அப்போ மூணு பேருக்கு விடுதலை அப்படின்னு சொல்லும் பொழுது கோயம்பேட்டில் அப்போ ஒரு நடிகன் நம்ம, அப்பையும் நம்ம அதனால் பொது வழியில் டான்ஸ் ஆடி அதை வந்து ஒரு புகைப்படமாக எடுத்து ஐயா மணியரசனோட தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டத்தில் அட்டப்படமாகவே போட்டாங்க.
ம். ஆமாம். ம். ம்.
அப்படி தமிழ் தேசியவாதிகள் எல்லாருக்கும் நம்ம ஒரு களத்தில் ஒரு இறங்கி போராளி தான் அப்படின்னு தெரியும்.
ஓகே.
அப்புறம் நான் சினிமாவில் நம்ம வென்றதுக்கு அப்புறம் வந்து கொஞ்ச நாள் நம்மளுக்கு கலைஞனாகவும் ஆட்கள் தேவை, கொஞ்சம் இதாக இருங்க, நம்ம தேவைப்படும் போது செயல்படுவோம் நாங்கள்.
ம். ம்.
அப்புறம் அண்ணன் வந்து அடிக்கடி சந்திச்சுக்குவோம், நம்ம க களத்துலலாம் த தீவிரமான தமிழ் தேசியவாதின்னு தெரியும்.
ம். ம்.
இந்த முறை கூப்பிட்டு, தம்பி ஒரத்த நாட்டில் இந்த பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் பகுதியை வந்து நீ வந்து ஒருங்கிணைக்கணும், அங்கே வந்து கட்சியை வலிமைப்படுத்தணும், இது பண்ண. நான் ஒரு படம் இயக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன்.
ம்.
அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ரொம்ப முக்கியமான காலகட்டம், இன்னும் தாமதிச்சுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால களத்தில் இறங்கி வேலை செஞ்சிகிட்ருக்கோம்.
ம். ஓகே. ம்.
அப்படி தான் இந்த பயணம்.
ஓகே.
ஆமாம்.
பலரும் வந்து நடிகர்களை நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு வேட்பாளராகவோ இல்லை ஒரு பெரிய பொறுப்புலையோ கொடுக்குறாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்குது.
ம்.
அந்த விமர்சனம் உங்கள் மீதோ இருக்கிறதோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கும் இருக்குது.
ஆ.
அதை நீங்கள் தெளிவுபடுத்துங்க, நல்லாயிருக்கும்.
ஆமாம், இப்போ நடிகருங்கிறதுக்காக நம்ம இதில் இல்லை, நம்ம வந்து சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்த ஆள் இல்லை, அரசியல்லேருந்து சினிமாவுக்கு வந்த ஆள் தான்.
ஓகே. ஓகே. ஓகே.
அதான் அரசியல்லேருந்து தான் நம்ம வந்து அண்ணன் வந்து seeman அண்ணனே அரசியல்லேருந்து தான் சினிமாவுக்கு வந்தார்.
ஆமாம்.
பாரதி ராஜா ஐயா வந்து அரசியல்லேருந்து சினிமாவுக்கு வந்தார்.
ம்.
மணிவண்ணன் ஐயா வந்து அரசியல்லேருந்து சினிமாவுக்கு வந்தார்.
ம்.
எங்கள் அப்பா பாரதி ராஜா அரசியல்லேருந்து சினிமாவுக்கு வந்தார். அப்படி அரசியல்லேருந்து சினிமாவுக்கு வந்தவன் திருமுருகன். இப்போ இப்போ நான் வந்து அரசியல்லேருந்து தான் சினிமாவுக்கு வந்திருக்கிறேன்.
ம்.
இப்போ சினிமாவில் செயல்படுறேன். சினிமாவிலேருந்தும் இப்போ யாரும் வந்து ஒரு என்ன மாதிரியான ஒரு ஆட்கள் வந்து அரசியல்லேருந்து நம்ம இப்போ வந்து சினிமாவிலேருந்து அரசியல் போனால் அதனால் பலவீனங்களை சந்திக்கலாம்னு நினைக்கலாம்.
ம்.
ஆனால் நான் அப்படி நினைக்க முடியாது. ஏன்னா நான் வந்து நம்ம தீவிரமாக செயல்பட்டுட்டு இருக்கும்போதே சினிமாவில் ரொம்ப பரபரப்பாக இயங்கும் போது கூட நான் வந்து களத்தில் வந்து நின்றுவேன்.
ம்.
என்னை மணிவண்ணன் சார், ஆர்கே சுப்பிரமணியன், அறிவுமதி அண்ணன்லாம் கூப்பிட்டு வேண்டாம் தம்பி ரொம்ப அடையாளப்படுத்திக்காடா அப்படின்னு ரொம்ப அடையாளப்படுத்திக்கிட்டது கூட நான் வந்து இந்த நூறு வருஷ தமிழ் சினிமாவிலேயே முதல் படத்தையே சிறந்த வில்லனுக்கான தமிழ்நாடு அரசு விருது வாங்கினது நான் மட்டும்தான்.
ம்.
ஆனால் நான் எனக்கான இந்த பின்னாடி கூட நான் ஒரு தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறது தான். அதனால் என்னை அப்படி ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா அது அவங்களோட அறியாமை தான் வந்து நான் வந்து அப்படியேப்பட்ட இது கிடையாது அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அப்புறம் இன்றைக்கி உள்ள கலை உலகத்தில் ஒரு காலகட்டத்தில் எப்படி திராவிட கட்சிகளுக்கு பின்னாடி வந்து நடிகர்களும் இயக்குநர்களும் எழுத்தாளர்களும் நிரம்பி வழிஞ்சாங்களோ அது மாதிரி இப்போ தமிழ் தேசியத்தில் நடிகர்கள், இயக்குநர்கள், எழுத்தாளர்கள் எல்லாரும் வந்து தமிழ் தேசிய பின்பற்றி நிற்கிறாங்க.
ம். ம்.
அதனால் கலை உலகம் வந்து ரொம்ப முக்கியமான பயணம்.
ஓகே.
அண்ணன் சீமானே வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து க ஒரு இந்த அரசியலை இவ்வளவு தூரம் முன்னெடுத்து கொண்டு போகிறதுக்கு பின்னாடி என்ன இருந்திருக்கு?
ம்.
ஒரு நீங்கள் நீங்கள் வந்து கலை உலகத்தை வந்து ரொம்ப சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது.
ம்.
அது ஒரு வலிமையான உலகம்.
ம்.
ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் இறுதி யுத்தத்து காலகட்டத்தில் களத்தில் நின்று போராடினது முக்கால்வாசி பேர் உதவி இயக்குநர்களும் இயக்குநர்களும் தான்.
ம்.
பாக்கி எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. அப்போ இறங்கி வேலை செஞ்சது வந்து இதுதான். அது வந்து தலைவர் பிரபாகரனுக்கே வந்து அதனால தான் சினிமாவின் மூலம் பெரிய புரட்சிகள் செய்யலாம், உலகம் பூரா அந்த புரட்சிகள் நடந்திருக்கு.
ஓகே. ம்.
அது ஐய தலைவரே அப்படி வந்து ஒரு எண்ணம் கொண்ட ஆள் தான்.
ம்.
அதனால் நம்ம நாம் தமிழர் கட்சியிலையோ தமிழ் தேசியவாதிகளுக்கோ வந்து கலை உலகத்துலேருந்து வர்றது அப்படிங்கிற இது வந்து அவங்க இது வந்து கவர்ச்சிக்கான ஆட்களை கூட்டு வராங்க பாருங்க.
ம்.
அந்த சினிமாக்காரர்கள் வேற, களத்துக்காக வந்து நிற்கிற சினிமாக்காரர்கள் வேற. இதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. அதே கலை உலகத்திலிருந்து ஒருத்தர் வரும்பொழுது எதிர்க்கிறீங்க.
ம் ம் இல்லை, ஐயா ரஜினிகாந்த் வரும்பொழுது எதிர்க்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும்.
ஏன் இந்த எதிர்ப்பு?
ஐயா ரஜினிகாந்தை வந்து நாம் தமிழர் கட்சி தான் எதிர்த்தது.
ஓகே.
எதிர்த்ததுன்னா கடுமையாக எதிர்த்தது.
ஆமா.
ஐயாவே அதுக்கப்புறம் தான் வந்து சரிதான் அப்படின்னு ஒரு உணர்ந்து விலகிக்கிட்டாங்க களத்துல இருந்து.
ம். ஓகே. ம். ம்.
அதே மாதிரி சரியான ஆட்கள் வந்தாக்கா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அண்ணன் விஜய் வந்து அரசியலுக்கு வர்றாங்க. வரும்பொழுது வந்து அவரை வந்து நம்ம வந்து வரவேற்றோம் தான்.
ம்.
அவர் ஒரு சரியாக இருப்பார், இளைஞர்களோட சக்தி இருக்குது அப்படின்னு. ஆனால் அவர் மாநாடு போடுற அன்னைக்கு தான் தெரியுது அது நம்மளோட எண்ணம்லாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்று, ஒரு பெரிய நம்ம இது ஆகிட்டோம், ஏமாந்துட்டோம்.
ம்.
என்னென்னா அதில் வந்து அந்த மாநாட்டில் அந் அதில் அவர் பேசினது, அதிலேருந்து வந்த இந்த இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கான தேவைக்கான எந்த இதுவுமே முகாந்திரமே இல்லை. வெறும் குற்றல் ஒரு ஒரு கூச்சல் போடுற ஒரு கூட்டத்தை மட்டும்தான் நிரப்பி காட்டினது மாதிரி இருந்தது.
ம்.
அதுலேருந்து இப்போ சமீப காலமாக தமிழ் தேசிய களம் வந்து நான் ஒன்றரை லட்சம் பேருக்கு மேலே நம்ம உயிர் தியாகம் பண்ணி ஒரு அடைந்த நாட்டை விட்டு கொடுத்துட்டு உலக அரசியலில் மாட்டிக்கிட்டு நம்ம பின்னடைவை சந்திச்சிருக்கிறோம்.
ம்.
அப்போ தமிழ் மக்கள் வந்து இப்போ இன ஒழி எழுச்சி கொண்டு இப்போ கயவர்களை அடித்து விரட்ட வேண்டிய களத்தில் நிற்கும் பொழுது இவருக்கு எதுவுமே புரியாமல் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று தான், ரெண்டும் என் கண்ணு தான்ங்கிறபோது வந்து அதோட பெரிய அறிவு பற்றாக்குறையை அது வந்து காட்டுனது. அதில் இருக்கிற ஆட்களுக்கு கூட அந்த பார்வைகள் இல்லாமல் இது ஒரு ஒரு இருக்குது. அங்கே இருக்கிற புசி ஆனந்தோ அவருக்கு கூட அங்கே இருக்கிற ஆட்களுக்கு கூட அந்த பார்வைகள் கிடையாது. அப்போ அப்போ தெரிஞ்சு போச்சு இது வந்து ஒரு பலவீனமான ஒரு அரசியல் புரிதலோட இந்த இது வருது அப்படின்னு நம்மளுக்கு அப்போவே தெரிஞ்சது.
ம். ஓகே.
அதனால தான் அந்த வரவேற்கிறதுலேருந்து நம்ம விலகி நின்றுக்கிட்டோம், இவங்க செயல்பாட்டில் மாற்றிக்குவாங்க அப்படின்னு.
ம்.
ஆனால் அது கடைசி வரைக்கும் மாறலை. அது அது வந்து நம்மளுக்கு என்னென்னா இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியா திராவிடர் கழகம் மாதிரியான ஆட்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது கூட ஒரு கருத்தியல் ரீதியாக ஸ்ட்ராங்காக தான் வந்தாங்க.
ம்.
ஸ்ட்ராங்காக வந்து அது பின்னடைவை சந்தித்து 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 கடைசியில் அது கட்சியிலேருந்து மாறி கம்பெனியாக மாறி அது லாப நோக்கத்தை மட்டும் கொண்டு போகிற ஒரு நிறுவனம் மாதிரி மாறி போச்சு.
ஓகே.
ஆனால் இதெல்லாம் ஆரம்பிக்கும் போதே வந்து அபத்தமாக ஆரம்பிக்கிறது இருக்குல்ல.
ம்.
பெரிய அபத்தங்கள். அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல. அதனால இதை இந்த மாதிரியான இதை வந்து நம்ம எதிர்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் எதிர்க்கிறோம், மற்றபடி எதுவும் இல்லை.
ஓகே. தொடர்ந்து வந்து தன்னை தம்பி தம்பி என்று சொல்லிக்கொண்டு அழைத்து கொண்டிருந்த விஜயை தற்பொழுது கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளாக seeman மாறியிருக்காரு.
இல்லை இல்லை இப்பயும் அண்ணன் வந்து விஜய் அண்ணன் வந்து தம்பின்னு தான் கூப்பிட்றாரு.
ம். இல்லை, ஒருத்தர் பத்திரிகை கொடுக்க வராங்க, அவங்க கிட்ட கூட போயிட்டு அந்த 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 கூட்டத்தில் கொள்கையே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சிக்கிறாரு.
ம் ம் இல்லை இல்லை அது விரக்தி. இப்போ நானும் பாருங்கள், நானும் அண்ணன் தான், நானும் நாங்கள்லாம் ஒரே காலத்தில் பய பயணிச்சிருக்கிறோம்.
ம். ம்.
நம்ம ப இப்பையும் முழுமையாக நம்ம வந்து விஜய் வந்து நேசிக்கிறோம், ஒரு நடிகனாக நேசிக்கிறோம், அவரோட பாடல்களை இன்றைக்கும் தினம் தினம் பார்க்குறோம், அவர் ஆடுறதை ரசிக்கிறோம், படங்களை நேசிக்கிறோம்.
ஓகே. ம்.
அதிலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் மேலே தனி மனித வெறுப்பு நம்மளுக்கு கிடையாது, அண்ணனுக்கும் கிடையாது.
ம். ஓகே. ம்.
ஆனால் அரசியல் களத்தில் நம்ம கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு மேலே நம்ம நாட்டை இழந்து பச்சனை பாலச்சந்திரன் வரைக்கும் சாவு கொடுத்து, தலைவரை சாவு கொடுத்து அப்படின்னு ஒரு பெரிய இழப்பு, ஒரு நாடே உருவாகி ஒரு நாட்டே இழந்துட்டோம்.
ம். ம். ம்.
இந்த உலகத்தின் ஆதி ஒரு இனம் இருந்ததுன்னா அது தமிழினம்.
ம்.
அதுக்கு இந்த உலகத்தில் நாடே கிடையாது, அதிகாரம் கிடையாது. அப்போ அதிகாரத்தை அடையிறதுக்கு தானே நம்ம இந்த இது பண்ணுறோம்.
ம்.
இப்போ அறியாமையில் ஒருத்தர் வந்து நின்னாக்கா நீங்கள் எப்படி, நீங்கள் இப்போ அண்ணனாவே இருங்க, தம்பியாக இருங்க, அம்மாவாக இருங்க, அப்பாவாக இருங்க, உங்களை நாங்கள் எதிர்த்து தானே ஆகணும்.
ம்.
நீங்கள் இதே பே பேரறிவோடு வந்திருந்து நீங்கள் களத்தில் நின்னாக்கா நாங்கள் தான் வாரி அணைச்சி எங்கள் எனக்கு ஒரு சகோதரன் கிடச்சிட்டான், எனக்கு ஒரு அண்ணன் கிடச்சிட்டான், தம்பி கிடச்சினா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருப்போமே.
ஓகே.
உங்களுக்கு நம்மளுக்கு என்ன பகை?
ம்.
அப்படி ஒரு மன வருத்தமோ ஏதோ இருந்துச்சுனாக்கா நீங்கள் மாநாடு போடுற முத நாள் வரைக்கும் அப்படி இல்லையே.
ம்.
மாநாடு போட்ட அன்னைக்கு நீங்கள் உங்களோட இதில் தானே இருக்குது, உங்களோட அறிக்கையில் தானே இருக்குது நீங்கள் எதிரியாகிறீங்கன்னு.
ம்.
அப்போ தானே நம்ம இந்த இது எடுக்க முடியாது.
ஓகே.
அதனால் அண்ணனுக்கு என்னென்னா, ஏய் என்ன பண்ணிடா என்ன ஒரு அரசியல் படுத்திட்டு ஒரு இளைஞர்களை அரசியல் படுத்தி கொண்டு வந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்கள் நாம் தமிழர் கட்சி மே மேடைகளை கூட்டங்களை பார்த்தா தெரியும் எவ்வளோ ஒழுக்கமான ஒரு இளைஞர் கூட்டத்தை அரசியல் படுத்தி. நீங்கள் யார்கிட்ட ஒரு ஆட்டோக்காரர் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரர் இருந்தால் அவர் எல்லா உலக அரசியல் பூரா பேசுவார், சுற்றுச்சூழல் பற்றி பேசுவார், இதை பற்றி பேசுவார், பொருளாதாரத்தை பற்றி பேசுவார், எல்லாத்தையும் பற்றி பேசுவார்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்து மாணவனாக இருந்தால் அவன் பேசுவான், ஒரு மருத்துவராக இருந்தால் அவர் பேசுவார். அவ்வளோ நேர்மையாளர்களை, அறம் வாய்ந்த மனிதர்களை நம்ம உருவாக்கி ஒரு போராடி கொண்டு வந்து சேர்த்தா, ஒருத்தர் கொண்டாந்து இப்படி ஒரு கூட்டத்தை கொண்டாந்து கட்டவுத்து விட்டு அறியாமையில் ஒரு பெரும் கூட்டம், அதில் தலைமையே அப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த இடத்துல தான் ஆற்றாமையில் அண்ணன் பேசுகிறாரு.
ஓகே. அவரே சொல்லியிருக்காரு, எல்லா நடிகர்களும் முட்டாளும் இல்லை, எல்லா அரசியல்வாதிகளும் அறிவாளியும் அல்லன்னு சொல்லியிருக்காரு.
ம்
எல்லா நடிகரும் நீங்கள் முட்டாளுன்னு குறிப்பிட விரும்புறீங்களா?
நான் இல்லை நம்ம நம்மளும் என்ன சொல்கிறோம்னா, எல்லா நடிகர்களும் நம்ம வந்து முட்டாளும் கிடையாது, அதே மாதிரி எல்லா அரசியல்வாதிகளும் அறிவாளியும் கிடையாதுங்கிறதுல நம்மளும் தான் ஏற்றுக்கிறோம்.
ம். ஓகே. ம்.
அண்ணன் கருத்து தான் நம்ம கருத்தும்.
ஓகே.
இப்போ அன்னைக்கு வந்து அவர் வந்து இதில் மேடையில் பேசுகிறாரு மதுரையில்.
ம்.
அப்போ ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்திருக்காங்க. அவர் அந்த இது இது கூட இருக்குது.
ஆமாம்.
அதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு விஜய், மேற்கு விஜய் அப்படின்னா எல்லாத்தையும் எழுதியிருக்கு.
ம்.
இந்த இடத்துல சத்தமிட்டு பேசணும்னு வரைக்கும் எழுதியிருக்கு.
ம்.
இப்போ இதை இதை வந்து நான் என்னவா சொல்கிறது? நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். நம்ம யாரையும் குறை சொல்லலை.
இல்லை, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே கிட்டத்தட்ட அப்படி இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில்.
இல்லை இல்லை தம்பி, நீங்கள் வந்து நம்ம யாரும் குற்றம் சாட்டலை.
ம். ஓகே.
உங்கள் அரசியல் என்ன, கொள்கை என்னன்னு நீங்கள் உங்கள் தம்பிகள்கிட்ட தான் கேட்குறோம்.
ம்.
அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? டிவிகே டிவிகேங்கிறாங்க.
ம்.
அந்த அந்த இதில் வந்து எத்தனை காணொளிகள் வந்தது?
ம்.
அந்த தம்பிகள்கிட்ட வந்து எல்லார்ட்டும் போய் உங்கள் கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டால் டிவிகே டிவிகே, தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணு. அதில் தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, யாராச்சும் பதில் சொல்கிறாங்களா?
ம். ம்.
இல்லை இல்லை. விஜய் விஜய் விஜய்ங்கிறாங்க. நாங்கள் விஜய் மேலே பேரன்பு கொண்ட ஆள் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
தத்துவம் என்ன, கருத்து என்ன, உன்னோட உங்களோட தலைவர்களாக நீங்கள் முன்னிறுத்துறாங்கல்ல, அவங்கள பற்றியாச்சும் தெரியலையே. அப்போ இது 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 இதுக்கெல்லாம் யார் காரணம்? அப்போ ஒரு தலைவர் தானே காரணம்.
ம்.
அப்போ தலைவர் தானே, தலைவர் நல்ல தலைவராக இருந்து தன்னோட தொண்டர்கள்கிட்ட சொல்லணும். நீங்கள் முதல் மாநாட்டில் உடைக்கப்பட்ட நாற்காலிகள் எவ்வளவு எவ்வளோ நாற்காலி? நீங்கள் வந்து என்ன, நீங்கள் தமிழ்நாட்டோட அதிகார ஆட்சி மிக்க நாற்காலியில் அமரணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சாதாரண நாற்காலியில் உட்காந்துருக்கார்கள்ல, அதை பத்திரமா வச்சுக்க சொல்லணும்ல. அதை உடச்சி போடுறத நீங்கள் வந்து எந்த அந்த உயரத்தில் போய் எங்கே எந்த நாற்காலியில் உட்காருவீங்க?
ம். ஆனால் கூட்டம் கூடுதே.
கூட்டம் கூடுறத நான் வந்து மறுக்கலையே. நீங்கள் கூட்டம் கூடுங்க, நீங்கள் நல்வழிப்படுத்துங்க, ஆரோக்கியமான இதை முன்னெடுங்க, அறிவுபூர்வமாக.
ம். ஓகே.
நாங்கள் ஒரு பக்கத்து அறிவுபூர்வமான கூட்டத்தை உருவாக்குறோம், நீங்கள் இன்னொரு பக்கத்து என்ன மாதிரியான கூட்டத்தை உருவாக்குறீங்க?
ம்.
அங்கே தான் நம்ம பிரச்சனை வருது.
ம். ம்.
கூட்டங்கிறதுன்னு பேச போனோம்னு வச்சுங்களேன், சன்னி லியோனுக்கு கேரளாவில் கூட்டின கூட்டத்தோட
இல்லை, சன்னி லியோனுக்கு கூடுற கூட்டமும் விஜய்க்கு கூடுற கூட்டமும் ஒன்றுன்னு ஒப்பிட விரும்புகிறீங்களா?
இல்லை, ஒப்பிடுற அப்படின்னு இல்லை.
ம்.
ஆனால் பார்வையாளர்களுக்கு, ஒரு நடிகர்களுக்குனாக்க கூட்டம் கூடும்.
ம்.
இங்கே ஒரு கடை திறப்புக்கு, ஒரு நகைக்கடை கடை திறப்புக்கு வந்து ஐஸ்வர்யா ராயும் அமிதாப் பச்சனும் வந்தால் ஒரு பெருந்திரனால சென்னையே நம்மளுக்கு தெரிஞ்சது.
ஓகே.
ஒரு பெருங்கூட்டத்தை நம்ம சந்தித்தோம்.
ஓகே. அம் ஐஸ்வர்யா ராய்க்கும் அமிதாப் பச்சனுக்கும் கூடுற கூட்டம் வந்து seeman ஒழிகன்னு சொல்லுமா?
ம் இல்லை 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 ஆமாம் ஆமாம், அதான் பாருங்க.
அந்த அளவுக்கு அவங்க அரசியல் மயப்பட்டிருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
நீங்கள் seeman ஒளிங்கிறது அரசியல் மயப்படுத்துறதுங்கிறதுனாக்கா அது எவ்வளோ பெரிய இது.
ம். ம்.
அப்போ கூட்டம் வந்து இது மாதிரி எல்லாருக்கும் கூடும், அதில் இல்லை.
ஓகே.
ஆனால் இதில் பாதி பேரும் அதே மாதிரி வந்து ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அவர் ரேம்பாக் வந்துட்டு போகிறாரு, இங்கிட்டு ஷார்ட் கட் பண்ணி காட்டினா மொத்த கூட்டமும் இந்த பக்கத்து வெளியில் போயிட்டு இருக்கு.
ம்.
அவர் பேசவே இல்லை. சரி, இவ்வளோ பெரிய மாநாடு போட்டு இவ்வளோ செலவு பண்ணி தீர்மானங்கள், இந்த மாநாட்டு தீர்மானங்கள் என்ன?
ம்.
ஒரு மாநாடு போடுறீங்க, நம்ம அந்த மதுரையில் என்ன பிரச்சனை, அந்த மதுரையில் என்ன பிரச்சனை இருக்குது, தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, நாங்கள் வந்தால் என்ன செய்வோம், இதில் இந்த இந்த விஷயங்கள் செய்யணும், எதுவுமே இல்லையே.
ம்.
அப்போனா என்ன அது? அப்போனா நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணன் விஜய் வந்து வலிமையானவர், அவர் வந்து இளைஞர்களை வசீகரிக்கிற தன்மை கொண்டவர்.
ம்.
ஆனால் அவர்கிட்ட வந்து இந்த இந்த ஒரு மாநாட்டுக்குன்னு ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றணும், அந்த தீர்மானங்களில் இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது கூட நம்மள்கிட்ட வந்து ஆட்கள் இல்லையே.
ம்.
அப்போ அதை பார்த்து நம்ம என்ன எப்படி சொல்கிறீங்க? அதை வந்து அப்போ நாங்கள் என்ன என்ன பண்ணுறது?
ஓகே.
அப்போ நம்மளுக்கு வந்து இந்த இவங்கள் நம்ம ஏற்கனவே வந்து இந்த இந்துத்துவா க சக்தியையும் இந்திய தேசிய சக்தியையும் திராவிட கம்பெனிகளையும் நம்ம அடித்து விரட்ட வேண்டும்னு நினைக்கும் பொழுது, நம்ம ஒரு அரசியல் படுத்தி வரும் பொழுது இவர்கள் வந்து இடையில இடையில போனாக்கா வந்து அது யாராக இருந்தால், அண்ணனாக இருந்தால் தம்பியாக இருந்தால் யாராக இருந்தான்னா நீ பண்ணுறது தப்பு, ஒரு இவ்வளோ பெரிய இது இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம வந்து நேருக்கு நேராக வந்து தாக்க வேண்டியதாக போயிடுச்சு.
ம். இல்லை, அதில் வந்து வார்த்தைக்கு வார்த்தை டீகோட் பண்ணி தாக்க வேண்டியதில்லை. நாம் தமிழ் கட்சியினுடைய அந்த இணையதள பாசறையாக இருக்கட்டும், யூடியூபர்ஸாக இருக்கட்டும், போட்டு விஜயை வந்து இந்த அளவுக்கு விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
இல்லை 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 தம்பி, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவங்களை மட்டும் இல்லை, நம்ம எல்லாரையும் தவறு இருந்தாக்க சுட்டி காட்டுறது இல்லை இல்லை விஜய் கூடுதலாக சுட்டி காட்டுறதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, அது நாங்கள் உங்களுக்கே அது தெரியும், உங்களுக்கே தெரியும்.
ம். ஓகே. விஜயை கொஞ்சம் கூடுதலாக சுட்டி காட்டுறீங்களோ? ம்.
என்னென்னா நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு அஞ்சு பேரை வந்து கொள்கை தலைவராக சொன்னாங்க.
ஓகே. கொள்கை தலைவர். ம்.
இப்போ திடீர்னு ரெண்டு பேர் கொள்கை தலைவராக வர்றாங்க.
அவங்க கட்சி அவங்க சேர்த்துக்கிறாங்க.
பொறுங்க பொறுங்க, நான் கொள்கை தலைவராக வர்றாங்க.
சரி.
அந்த கொள்கை தலைவர் வந்து இவங்க வந்து எதுக்கு வந்திருக்காங்க? அடிப்படை அரசியல் மாற்றம், தமிழ்நாட்டை மாற்றத்துக்கு வர்றாங்க.
ம். ஓகே.
நீங்கள் அப்படின்னா முன்னேக்கு போகிறதுக்காக ரெண்டு பேரை சேர்த்துக்கிட்டுறீங்க. அந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் அறிஞர் அண்ணா, இன்னொன்று எம்ஜிஆர்.
ம். எம்ஜிஆர்.
அப்போ இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, இந்த ரெண்டு பேர் ஒருத்தர் அண்ணா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர், இன்னொருத்தர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோ தோற்றுவித்தவர்.
ம்.
இப்போ நீங்கள் இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டுனாக்கா நீங்கள் இதுக்கு மாற்றாக எங்கே முன்னேறி போக போகிறீங்க? பின்னோக்கி தானே வர்றீங்க.
ம்.
அப்போனா அந்த அதை தோற்றுவிச்ச கட்சிகளே இருக்க, நீங்கள் எதுக்கு? உங்களுக்கு என்ன குழப்பம்?
ம்.
உங்களோட குழப்பம் என்ன? உங்களுக்கு ஒரு நிலையான நில தன்மையில் உங்களால் இருக்க முடியல. என்ன இந்த சில படங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏய் அந்த படம் இருக்குடா, அந்த படத்துலேருந்து அந்த காட்சி எடு, அது நல்லா இருக்கும் கை தட்டினாங்க, இந்த காட்சி எடு, இதுலேருந்து கை தட்டினாங்கன்னு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு இது பண்ணுவாங்கல்ல, ஒரு படம் எடுக்கிறது இருக்குல்ல, அந்த பாணியில் அரசியல் அந்த கட்சியிலேருந்து ஒரு இதை எடுத்துக்க, இதில் எடுத்துக்க, அந்த சமூகம் அந்த ஜாதி அங்கே ஒரு ஓட்டு இருக்குது, இங்கே ஒரு ஓட்டு இருக்குன்னு பார்த்து எடுத்துக்கிட்டு வர்றது மாதிரி இருக்குது.
ம். புரியுது. ம். இல்லை இல்லை, இதிலேயே நாம் தமிழ் கட்சியிலையும் ஒரு விமர்சனமும் இருக்குது.
ம்
எல்லா ஜாதிய தலைவர்களுக்கும் seeman அவர்கள் வந்து ஒரு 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 மாநாடோ இல்லை ஒரு ஒரு பொதுக்கூட்டமோ நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அப்புறம் அது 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 எல்லாருக்குன்னு யாருக்கு யார் இல்லை இல்லை தம்பி, அதில் வந்து அது மனநோயாளிகள் பேசுகிற பேச்சு.
ம். இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன். ம்.
நீங்கள் பஞ்சமி மல நில நில மீட்பு அப்படின்னு பேசுகிறது அது தமிழர்களுக்கான பிரச்சனையா, தனி சமூகங்களுக்கான பிரச்சனை?
ஓகே.
அப்படி தனி சமூகங்களுக்கு பிரச்சனைனா மாற்று சமூகங்கள்லேருந்து அத்தனை பேர் ஒரே மேடையில் வந்து எப்படி நிற்பான்? தமிழ்நாட்டு வரலாற்றில் நின்று இருக்கா?
ஓகே.
மீனவர்களுக்காக பேசுனா அது எப்படி ஒரு சமூகத்துக்கானதாக மாறும்?
ம்.
ஆடு மாடு மேய்க்கிறதுனா ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் ஒரு சமூகம் மேய்க்குது.
ஓகே. ம்.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அமைச்சராக இருக்கவங்கெல்லாம் மாட்டு பண்ணை வச்சிருக்காங்களா இல்லையா?
ம்.
அப்போ மாடுகளோட உரிமை மேய்ச்சல் நிலங்கள், அந்த மேய்ச்சல் நிலங்களை கார்பரேட் கம்பெனிக்கு கொடுத்துவிட்டு மாடை மேய்க்க கூடாதுன்னா அப்புறம் மாடை மேய்க்கிறாங்கன்னா டெய்லி காலையில் இருந்தாக்க பால் குடிக்கணும், வெண்ணெய் திங்கணும், பண்ணணும் செய்கிறீங்கல்ல, அதுக்கு அந்த அந்த மாட்டுக்கான உணவு எங்கே இருக்குது?
ம்.
உலகத்தில் மாடு ஆடு அது சார்ந்த உற்பத்தி ஆகிற பொருட்கள் எல்லாத்தோட சந்தை மதிப்பு ஒம்பது லட்சம் கோடி.
ஓகே.
அப்போ பொருளாதாரமாகவும் இருக்குது, உரிமையாகவும் இருக்குது.
ம்.
அதனால தான் மாடு மேய்க்கிறதுக்கு போய் துணை நிற்கிறோம்.
ம்.
அது ஒரு சமூகத்துக்குன்னு இருக்கிறது உன்னோட இழிவான பார்வை. நீ சமூக நீதி சமூக நீதினு பேசுகிற, என்ன உனக்கு சமூக நீதி இருக்கு?
ஓகே. இல்லை, நான் பேரே குறிப்பிட்டு சொல்கிறேன்.
ஆ
அதாவது விசிகாவை சார்ந்த வன்னியரசு அவர்கள் சொல்கிறாரு, மாடு மாடு மேய்ச்சது கோணார்களுக்காக, மரம் ஏறினது நாடார்களுக்காக, இப்போ இன்னொரு மாநாடு நடத்தினா இன்னொரு சமூகத்துக்காக இருக்கும், சீமானுடைய அரசியல் இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாரு.
ம் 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 அப்படி அப்படின்னா அவரோட புரிதலை பாருங்க. எங்கள் அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தார்.
ம்.
அந்த கட்சி ஒரு சமூகத்துக்கானதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது தமிழர்களுக்கானதுன்னு சொன்னதில் குரல் கொடுத்ததில் மேடையில் ஏறி நின்னத்தில் seeman இருந்திருக்காரு.
ஓகே.
நாங்கள் கூட அதை தான் இது பண்ணுறோம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி அண்ணன் seeman வந்து ஒரு எவ்வளோ இதில் வந்து ரெண்டு பேரும் பேரை மூணு பேரை வந்து குறிப்பிட்டு பேசக்கூடாதுன்னு தம்பிகளெல்லாம் கண்டித்து வச்சுருக்காரு.
ஆமாம்மா, கண்டிப்பாக.
ஆனால் திருமாவளவன் அண்ணன் வந்து மேடைகள்லேயே இது பேசுனாக்கா ரெஸ்பெக்ட். ஆனால் இவ்வளோத்துக்கும் திருமாவளவன் அண்ணன் பேசுனதை தான் தம்பிகள் பேசுகிறோம்.
ம்.
அவரும் தமிழ் தேசியம் மாதிரி இப்போ தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசுகிறாரு.
ம்.
இது இப்போ அந்த தூய்மை பணியாளர்கள் அவங்கள பணி நிரந்தரம் பண்ணி ஒரு போராட்டம் நடக்குது.
ம்.
அந்த போராட்டத்தில் முதல்ல போய் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, அவங்கள பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்கிறாரு. கொஞ்ச நாளில் அந்த போராட்டம் பெரிய வன்முறையாகி அதை வந்து நாங்கள் நாம் தமிழர்லாம் முன்னெடுத்து பண்ண உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது பணி நிரந்தரம் பண்ணால் செஞ்ச வேலையவே திரும்ப திரும்ப செய்ய சொல்கிறது மாதிரி ஆகும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய முரண்பாடு.
ம்.
அப்புறம் அவர் வந்து தனியாருக்கு வேலை செய்யும் பொழுது அதை அந்த வேலையை செய்யலாமா?
ம்.
எந்த வேலையை செய்யலாம்? துப்புரவு பணியாளர் வேலையை செய்யலாம். ஆனால் அரசு வேலையை அது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார்.
இல்லை, அதில் பெரிய ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறதா உங்களுக்கு புரியலைங்களா? அதாவது
இல்லை, அந்த அந்த தொலைநோக்கு பார்வையை முதல்ல போய் பேசின நீங்கள் போனாருன்னா அப்பயே அந்த தொலைநோக்கு பார்வையை பேச வேண்டியதுன்னா அன்னைக்கு மட்டும் பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு.
ம்.
அப்புறம் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து அந்த மக்கள் நம்ம நாம் தமிழர் கட்சி வந்தாக்கா அது பின்னோக்கி இருக்கா என்ன பார்வை உங்களுக்கு? பிரச்சனை பிரச்சனையாக பார்க்கறது இல்லை, அது நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குதா முன்னெடுக்கலையா அதான் உங்கள் பிரச்சனை. வன்னியரசை பற்றி உங்களுக்கு நல்லா முழுமையாக தெரியும். அவர் தான் சொன்னார், ஐயா கருணாநிதி சொன்னார், பொது தொகுதியில் எங்களை நீங்கள் நிற்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு எங்களை ஜாதியாக குறிப்பிட்டு சொன்னாருன்னு பொது வழியில் பேசினார் வன்னியரசு.
ம்.
வன்னியரசு இன்னைக்கு என்ன சொல்கிறாரு?
வன்னியரசெல்லாம் வந்து ஒரு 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 நீங்கள் வந்து ஒரு ஒரு பொதுவான அரசியல் பார்வை உள்ள ஒரு ஆளாக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கேள்வி கேட்குறதெல்லாம் இனிமேலுக்கு நிறுத்திக்கலாம்.
ஓகே.
ஏன்னா அவர் என்ன முன்னுக்கு முன் முரணாக பேசுகிறாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ஓகே.
அதனால் அவரெல்லாம் குறிப்பிட்டு பேசாதீங்க. ம்
திருமாவளவன் அவர்கள் வந்து தற்பொழுது வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி தூய்மை பணியாளர் ஒருத்தர் வந்து மின்சாரம் தாக்கி இறந்து போனதுக்கு seeman அவர்கள் போய் நேரில் பார்த்து இது வந்து ஒரு விபத்தில், இது வந்து ஒரு கொலைன்னு சொன்னதுக்கு திருமாவளவனிடத்தில் இதே கேள்வி கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இந்த சம்பவத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடாது, இந்த இறப்பை வைத்து அரசியல் செய்யக்கூடாது, அது அநாகரிகமானதுன்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 அதான் அண்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம என்ன அண்ணன் மேலே நம்மளுக்கு இப்பயும் மதிப்பு உண்டு.
எப்படி பார்க்குறீங்க? ம்.
நம்ம அவர் இந்தியா டுடேல எழுதுகிற கட்டுரைகள்லாம் வாசிச்சிருக்கோம், இது பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்.
அண்ணன் அப்படி இருந்தார், அந்த அளவுலேயே அண்ணன் இருக்கிறத நம்ம அந்த மதிப்போடே இருக்கலாம்.
ம்.
இப்போ சமீப காலமான அண்ணன் மேலே நம்மளுக்கே வந்து இது இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
ஆனால் ஒரு மரியாதைக்குரிய பெரிய வரலாற்றில் பங்காற்றினவர் தான் அண்ணன்.
ஓகே.
ஆனால் அண்ணன் வந்து இந்த மாதிரி வந்து பேசக்கூடாது.
ம்.
ஏன்னா ஒரு சாலையில் வச்சுருந்த ஒரு பதாகை அது பறந்து போய் காற்றில் அடிபட்டு ஒரு பைக்கில் போனால் ஒரு சகோதரி இறந்து போயிடுறாங்க.
சுபஸ்ரீ.
ஆமாம். அப்போ வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியல் களம் என்னவா பேசுனுச்சு, என்னவா நடந்துக்கிட்டது?
ம்.
அப்போ ஒரு அரசு சார்ந்த துறையில் நடக்கிற விபத்துக்கு யார் பொறுப்பு? அரசு தானே பொறுப்பு. உண்மையிலே நேர்மையாக இந்த அரசு வந்து மின்சாரத்துறை நடக்குதா? அது எங்கே வேணாலும் எங்கே எந்த இடத்தில் வேணாலும் விபத்து நடக்கிற அத்தனை சூழலாம் இருக்குது. அவ்வளோ ஊழல் நடந்திருக்கு. நீங்கள் இந்த மழைக்காலங்களில் எத்தனை மரணங்களை சந்திக்கிறீங்க? எங்கள் தமிழ்நாடு முழுக்க மின்சார வாரியத்தால் கீழே தொங்கிக்கிட்டு இருக்க கொடிகளை, எங்கள் ஊர் தஞ்சாவூர் பகுதிகளில் எல்லாம் விவசாயம் சார்ந்த நிலம், அங்கே வந்து எவ்வளோ பலவீனமாக இங்கே பாருங்கள், இந்த கோடை காலத்தில் வந்து கொடி வந்து இப்படி இது பண்ணிடும். அது தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் வந்து தலையில் போனாவே இடிக்கிறது மாதிரி கம்பி தொங்குது.
ம்.
மின்சார வாரியத்துக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதெல்லாம் சரி செய்ய முடியலை? இந்த இந்த துறை மட்டும் இல்லை, எல்லா துறையுமே ஏறக்குறைய எல்லா துறைகளையுமே தனியார் மயமாக்கல் பண்ணுறதுக்காக இவர்கள் வந்து திட்டமிட்டு அலட்சியப்படுத்துகிறார்கள்.
ம்.
அதன் மூலமாக வந்து விபத்துகளை வந்து மக்கள் சந்திக்கிறாங்க. எத்தனை உயிரிழப்பை சந்திக்கிறது?
ஓகே. ம்.
அப்போ வந்து இது கொலையா இல்லையா? உங்களோட நோக்கம் வந்து என்ன? எல்லா அரசு துறையும் தனியார் மயமாக்கணும்.
ம்.
அதுக்காக நீங்கள் அலட்சியம் பண்ணுறீங்க. அலட்சியம் பண்ணி அதில் நான் லாபம் வரல அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்.
அதனால விபத்து நடக்குது. இப்போ குற்றம் சாட்டுறது அரசு குற்றச்சாட்டமா யாரை குற்றச்சாட்டு சொல்ல சொல்கிறார் அண்ணன்?
இல்லை, இந்த இந்த ஒரு இறப்பை வைத்து நீங்கள் அரசியல் செய்வீங்களா?
அரசியல் இல்லை தம்பி, இது வந்து கொலைன்னு அண்ணன் சொல்றது சாதாரண காரணம் இல்லை.
ம்.
இது திட்டமிட்டு தனியார் மயமாக்கிறதுக்காக இது செய்கிறாங்க.
ம்.
அதனால கொலை நடக்குது. நீங்கள் நியாயமாக வேலை செஞ்சாக்க இவ்வளோ அரசு இவ்வளோ ஊழியர்கள் இருக்காங்க, அதை ஒழுங்காக இது பண்ண முடியாதா? எத்தனை கொலைகளை சந்திப்பீங்க?
ம்.
அதனால தான் சொல்கிறார் இது கொலைன்னு. இது தெரியாமல் நடந்ததான் தம்பி விபத்து, தெரிஞ்சே நடந்தால் கொலை தான்.
ம்.
இது கிட்டத்தட்ட எல்லா துறைகள்லையும் எல்லா அரசு துறையும் தனியார்மயமாக்கிறதுக்கு இந்த அரசுகள் திட்டமிடுது. அதுக்காக அதை வந்து ஒழுங்காக செய்ய மாட்டேங்குது.
ஓகே.
அதனால் இருக்கு. நீங்கள் வந்து நல்லா பாருங்கள், அரசு பள்ளியில் ஒரு குழந்தை படிக்கிறதுக்கு எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுது இந்த அரசாங்கம் கணக்கு காட்டுது.
ஓகே.
ஒரு வருடத்திற்கு ஒரு ஓராசிரியர் பள்ளி, ஈராசிரியர் பள்ளியில் இருக்கிற குழந்தைகளுக்கு எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுறோன்னு சொல்லுது.
ம்.
அந்த அந்த பள்ளியோட தரம் எப்படி இருக்குது, அந்த கற்று அமைப்பு எப்படி இருக்குது? இதே முப்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தனியார் பள்ளி நடத்துகிறாங்க.
ம்.
அந்த பள்ளிக்கூடத்தில் கல்வி தரம் எப்படி இருக்குது, கட்டமைப்பு எப்படி இருக்குது? இங்கே ஒரு கழிவறை கூட இல்லை. என்ன நிர்வாகம்? ஆனால் ஒரு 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 த தமிழர்களோட பெரும் அதிக செலவு எதற்கு பண்ணுறோம்? வரி கட்டுறோம், எல்லாம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணிட்டு பெரிய செலவு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது பண்ணுறோம்.
ம்.
மின்சாரத்துக்கு ஒரு வரி கட்டுறோம், எனக்கு மின்சாரம் வராது, குடிநீர் ஒழுங்காக கிடைக்காது, அந்த இடத்துல வந்து எனக்கு விபத்து நடக்கும், அப்புறம் என் பிள்ளைய படிக்க வைக்க முடியாது. எனக்கு வந்து நான் வந்து மருத்துவம் வந்து தனியார் மருத்துவமனைகளும் எப்படி இருக்குது, அரசு மருத்துவமனை எப்படி இருக்குது?
ம்.
தஞ்சாவூரில் இருக்கிற அரசு மருத்துவமனையில் இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் இல்லை, மருத்துவ கல்லூரி அது. இப்போ இது இதுக்கு என்ன சொல்கிறீங்க? ஏன் இல்லை? இவ்வளோ கட்டமைப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது, ஏன் அதை செய்யலை?
ஓகே.
அப்போனா உங்களோட நோக்கம் என்ன? அதனால தான் கொலைன்னு சொல்கிறாரு அண்ணன். அவருக்கு நான் தெரியாமே சொல்கிறாரு.
ஓகே.
அண்ணன் தான் வந்து நம்ம எளிய மக்களுக்கு தலைவனாக இருக்கிறோம், எளிய மக்களோட பிரச்சனையில் அரசு மெத்தனை போக்க கண் இது பண்ணுது, கடைபிடிக்குது, அதை கண்டிக்கணும்னு அண்ணன் என்ன நீங்கள் வந்து கூட்டணியில் தானே இருக்கீங்க?
ம். ம்.
இல்லை, நம் கூட்டணி கட்சி தானே. முன்னாடி இருக்க கம்யூனிஸ்டுகள், முன்னாடி இருக்க திராவிட கட்சியோட கூட்டணி வச்சுருந்தாக்க இருக்கும் பொழுதே பத்து பைசா இருபத்தஞ்சி பைசா அரசு பேருந்தில் டிக்கெட் விலை ஏறினாவே கேள்வி கேட்டுச்சுல.
ம்.
இப்போ ஏன் கேட்கறது இல்லைன்னு கேட்குறேன். என்ன உங்களுக்கு உங்களை யார் வந்து இப்படி உங்களை கட்டுப்படுத்தி வைக்கிறது?
ம்.
அல்லைன்னா உங்களோட உண்மையான பிரச்சனையை வெளிப்படையாக சொல்லுங்கள், எங்களை இவங்களை கட்டுப்படுத்தி எங்களை ரூல் பண்ணுறாங்கன்னு வேணா அதுக்கும் ஒரு போராட்டம் அறிவிப்போம்.
ம்.
கூட்டணி கட்சிகளை எப்படி நடத்தணும்னு. என்ன அது சரிதானே?
புரியுது.
கூட்டணி கட்சிகளை அடிமையாக்கிறீர்களா? அதை நாங்கள் வந்து தமிழ்நாட்டு த தலைவர்களை, தமிழ்நாட்டு அமைப்பு தலைவர்களை இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு வேணால் பேசுவோம்.
ஓகே.
ஆ
ஓகே சார். ஏதாவது விஜயகாந்த் அவர்களுடைய வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணி என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பேசினதுக்கு seeman அவர்கள் வந்து அவர் உயிரோடு இருக்கிறப்ப தெரியலையா, இல்லை அவர் மருத்துவமனையில் இருக்கிறப்ப தெரியலையா உங்களுக்கு அவர் அண்ணன்னு, நான் கூட போய் அவருக்கு தேர்தலுக்காக பரப்புரை பண்ணேன் அப்படியெல்லாம் விமர்சிச்சிருந்தாரு.
ம் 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 ம்
அதை வந்து பிரேமலதா கிட்ட கேட்கும்பொழுது பிரேமலதா வந்து ஊருக்கே தெரிந்த உண்மையை seeman உறக்க சொல்லிவிட்டாருன்னு சொன்னாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ம் அதான் அம்மாவே சொல்லிட்டாங்களே, அண்ணன் சொன்னார். அப்புறம் அம்மா வந்து அதான் ஊரறிஞ்ச உண்மையை உறக்க சொல்லிட்டாரு அண்ணன். அப்போன்னா எல்லா இடத்துலையும் அண்ணன் உறக்க பேசுவது எல்லாம் சரியானது, உண்மையான தகவலை தான் செய்கிறாரு.
ம்.
இப்போ இதில் நம்ம என்ன பதில் சொல்கிறது? அதான் அம்மா சொல்லிட்டாங்களே.
புரியுது. இல்லை விஜயகாந்தை பற்றி இருக்கும்பொழுது நீங்கள் போய் பார்க்கல அப்படின்ற ஒரு விமர்சனம் seeman அவர்களுக்கு தேவைதானா?
ஆ எல்லாரையும் தனக்கான ஆளாக நீங்கள் காட்டிக்கிறீங்க.
ம்.
அது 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 வந்து அரசியல் லாபத்துக்காக மட்டும் இருக்கக்கூடாது.
இல்லை, அவருக்கு விஜய்க்கு அந்த உரிமை இருக்குல்ல?
இல்லை, நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்ம அதை மறுக்கலை.
ம்.
அது எஸ்சிஎஸ்சி ஐயா எஸ்சிஎஸ்சி வந்து இது மாதிரி விஜய் வந்து பின்னடை சந்திச்சிருக்கிறாரு, நான் ஒரு படம் எடுத்து பெரியதாயிட்டுன்னு அவர்கிட்ட கேட்டதுனால பணமே வாங்கிக்காமல் அண்ணன் விஜயகாந்த் வந்து நடித்து கொடுத்தாரு.
ம். ஆமாம். ம்.
அப்புறமா வேறு படம் பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அவரோட ரசிகர்கள்லாம் வந்து என்னோடய பையனை வந்து இது பண்ணாங்க.
ம்.
அப்புறம் அந்த ரசிகர்கள் வந்து என் பையனையும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
அந்த பேட்டியெல்லாம் இருக்குது.
ம்.
அப்புறமா அதுக்கு பணமே வாங்க மறுத்துட்டாரு. அதனால் நாங்கள் வந்து ஒரு இடத்த கூட அந்த லாபத்து காசில் அந்த பணத்தை வேறு மாதிரியாக கொடுத்தோம், அதை ஏற்றுக்கவே மாட்டேன்ட்டாரு அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஏன்னா அவருக்கு ஒரு நன்றி கடன்லாம் அப்படி நடந்துக்கிட்டாருன்னு.
ம்.
இப்போ விஜயகாந்த் நன்றி கடனாக நடந்துக்கிட்டாருன்னு நம்ம சொல்கிறோம்ல, நம்ம தானே சொல்கிறோம்.
ஆமாம்.
அப்போ அப்படி சொல்லும் பொழுது அண்ணன் சொன்னார். உடனே பிரேமலதா மேடம் வந்து இல்லை நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, விஜய் அப்படியெல்லாம் நல்ல எஸ்சிஎஸ்சி மாதிரி மிகச்சிறந்த நடந்துக்கிட்டாரு.
இல்லை, அதுக்கு முன்னாடி சொன்னார் விஜய் என் தம்பி தான், பயன்படுத்திக்கிட்டோம்.
யார் யார் அதான் அதான் அது சொன்னாங்க.
பிரேமலதா அவங்களே தான் சொன்னாங்க. ம்.
ஆனால் இப்போ சொன்னதுக்கு அப்புறம் அவங்க உண்மைன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ம்.
அப்போ அது உண்மை உண்மை தானே. உண்மையை முன்னாடி அவங்க வந்து
இல்லை, ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய உறவை வந்து சீர்குலைக்கிற மாதிரி seeman பேசுகிறாரோ?
ஆஹா அப்போ உறவு இருந்தா உறவு இருந்தாக்கா அப்போ அம்மா என்ன சொல்லியிருக்கணும்? வந்து இது மாதிரி நான் அண்ணன்ட்ட தான் சொல்லியிருக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் உறவாக இருக்கிறோம், எங்கள் இதிலலாம் வந்து பார்த்தாரு, உடல்நிலை சரியில்லாதப்ப பார்த்தாரு, எங்கள் பிரச்சனைகள்லாம் இது பண்ணார், உடன் இருந்தார் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும்.
ம். ஆ. ஓகே. ம். ம். ஆமாம்.
அவங்க வந்துட்டு அந்த நேரத்தில் அவங்க சொல்ல வேண்டாம்னு நினச்சிருக்காங்க.
ம்.
அப்புறம் வந்து இவர் வந்து அரசியலாக அதை ஒரு லாப நோக்கத்துக்கு மட்டும் செயல்படுறாருங்கும் பொழுது அதை அண்ணன் சொன்னோன்னா அவங்களும் அது உண்மைதானேன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். இதில் நம்ம ஒன்றும் இல்லை, ஒளிமறைவில் இல்லை.
Okay sir.
ஆ
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.